Hi hello guys, welcome back to ஒரு வீடியோ Creative homedecor. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் துடியலூரில் KNG Puthur அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நம்ம 3 BHK full home interior பண்ணியிருக்கோம். வாங்க என்னங்கிறது பார்க்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து மெயின் ஹாலாக விட்டுருக்காங்க. இங்கே வந்து சிம்பிளான டிவி யூனிட் போதும்னு சொன்னனால நம்ம பேக் வாலில் ஃப்ளூட்டட் பேனல் ஃபுல்லாக அடிச்சுட்டு சிம்பிளான ஒரு பாக்ஸ், அதாவது டபுள் டோர் ப்ரொவைட் பண்ணிவிட்டு ஒரு ரேக் போட்டிருக்கோம். வித் கூலிங் கிளாஸோட போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா டிவி மாட்டுறதுக்கு ஃப்ளூட்டட் பேனல் மட்டும் போதும்னு சொன்னனால நம்ம 4க்கு 5ங்கிற சைஸில் ஃப்ளூட்டட் பேனல் மட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் செட்டப்புக்காக இந்த ஏரியா விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4 இன்ச்சுக்கு பெட்டை ஹைட் ஏற்றிட்டு மேலே வந்து நம்ம டேபிள் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா டபுள் டோர் போட்டு நம்ம ஒரு ரேக் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து 9 kg material. இது பார்த்தீங்கன்னா யூபிவிசி உங்களுக்கு வெயிட் தாங்குமா இல்லை பெண்ட் ஆகுமா அந்த ஒரு டவுட் இருக்கும். நான் வந்து மேலே ஏறி உட்காந்து காமிச்சிடுறேன். உங்கள் யூபிவிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு வெயிட்டும் தாங்கும், அந்த பெண்ட் ஆகிற பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இதில் இருக்காது. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லைட் போட்டு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். இது வந்து செகண்ட் ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் வித் வால் ரூம் நம்ம ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டடி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம், வித் ட்ராவோட பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே ஒரு சிங்கிள் டோரு. இங்கே வந்து நம்ம கால் விட்டு யூஸ் பண்ணுற மாதிரி எது ரேக்கும் போட்டு கொடுக்காம நம்ம வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் டோர் போட்டு இங்கே உள்ள ஒரு ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜுக்காக இங்கே ஒரு ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். ஹைலைட்டிங்காக நம்ம இந்த காம்பினேஷனுக்கு வந்து ரோஸ் கோல்டு ஹேண்டில் வந்து லென்த் ஹேண்டில் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா டபுள் டோர் போட்டு இங்கே வந்து ஹேங்கிங்க்கு வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஹேங்கிங்க்கு விட்டு இங்கே வந்து ஒரு லாக்கர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே டபுள் டோர் போட்டு செல்ஃப் வந்து அவுட்டர் கவரேஜ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஒயிட் கிளாஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வால்ட்ரூப் வித் லாஃப்ட் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து வால்ட்ரூப் வந்து சின்னது பண்ணிட்டு ஸ்டடி யூனிட் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டனால நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே ஒரு ட்ரா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தென் இங்கே ஒரு சிங்கிள் டோரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டடி யூனிட்காக இங்கே வந்து ஸ்பேஸ் அதிகமாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால இங்கே எந்த ரேக்குமே போடாமல் நம்ம பண்ணி கொடுத்தோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் டோர் போட்டு உள்ள ஃபுல்லாக ரேக் அடிச்சு கொடுத்துருக்கோம். ஹைலைட்காக ரோஸ் கோல்டு ஹேண்டில் வந்து ஃபுல் லென்த்துக்கு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
இங்கே ஒரு ஹேங்கிங்க்கு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். மேலே அதே மாதிரி லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அவுட்டர் செல்ஃப் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். டபுள் டோர் போட்டு கிளாஸ் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கிச்சன் ஏரியா நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து நம்ம ஃப்ளூட்டட் பேனல் போட்டு நம்ம ஹேங்கிங் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் அண்டு மார்பிள் ஃபினிஷிங்கில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து கடப்பா ஆல்ரெடி போட்டிருக்காங்க. நம்ம வந்து அவுட்டர் டோர் அடித்து ஃப்ளூட்டட் கிளாஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். மேலே வந்து லாஃப்ட் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரா அடித்து நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதுக்காக இங்கே ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். தென் டபுள் டோர் ஃபுல்லாக நம்ம ரேக் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கேயுமே டபுள் டோர் வச்சு ரேக் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 டேண்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு டேண்டம் பாக்ஸஸ், டேண்டம் பாக்ஸில் வந்து இது ஆயில் புல்லோட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கிளாஸ் வித் கிளாஸோட உங்களுக்கு வந்து வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டோர், அந்த ஸ்பூனு கரண்டி அந்த மாதிரி இதெல்லாம் ஹேங்கிங் பண்ணுற மாதிரி இங்கே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம வித் சாஃப்ட் க்ளோசிங்கோட கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் கட்லரி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரிமூவபிள் தான், எடுத்து நம்ம வாஷ் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டேண்டம் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் வைக்கிற மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது சாஃப்ட் க்ளோசிங்கோட இது போட்டு கொடுத்துருக்கோம். தென் இங்கே சிங்க்கு கீழே சிங்கிள் டோர் போட்டு ஒரு வென்டிலேஷன் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்மால் கிச்சன் வந்து இங்கே ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு வந்து ஜாஸ்தியாக வேணும்னு கேட்டனால இங்கே கடப்பா எதுவுமே அவங்க போடல. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நம்ம சீட்லேயே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு சிங்கிள் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கேயுமே நம்ம ரேக் அடிச்சு போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு டேண்டம் பாக்ஸ், கட்லரி யூனிட், இதுவுமே ரிமூவபிள் தான், நம்ம எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி. இங்கே வந்து நம்ம பிளேட்ஸ் வைக்கிற மாதிரி இங்கே ஒரு ரேக் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கேயுமே ஒரு டேண்டம் பாக்ஸ். தென் இங்கே ஒரு டபுள் டோர். இங்கே வந்து ரேக் எதுவுமே போடல, அவங்க பெரிய பொருள் ஏதாச்சும் வைக்கணும்னால இங்கே வந்து வேணான்ட்டாங்க, அதனால இங்கே எதுவும் போடல.
இங்கே பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுகி வைக்கிறதுக்காக நம்ம சீட்லேயே நம்ம அடித்து நம்ம இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிஞ்சுன்னா போட்டு யூஸ் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். தென் இங்கே வந்து ஒரு வால் பாக்ஸ் யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் வித் ஸ்லைடிங் கிளாஸோட. கீழே வந்து மசாலா ஐட்டம் வைக்கிற மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை யூனிட்ல வந்து அவுட்ரு டோர் மட்டும், கீழே வந்து ஸ்டோரேஜுக்காக அவுட்ரு டோர் மட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சின்னதாக சிம்பிளாக வந்து அதே கிச்சனில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணமோ அதே மார்பிள் ஃபினிஷிங்கில் இங்கேயுமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பாருங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இன்னொரு ரூமு. இங்கே வந்து வால்ட்ரூப் வேண்டாம், லாஃப்ட் மட்டும் கவர் பண்ணியிருக்கோம். அதே நம்ம என்ன மெட்டீரியல் பார்த்தோமோ பிளாக் வித் ஒயிட் கோல்டு ஃபினிஷிங்கில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவுட்ரு வந்து செல்ஃப் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டபுள் டோர் போட்டு கிளாஸ் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லாஃப்ட் வித் வால்ட்ரூப் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயுமே ஸ்டடி யூனிட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு ட்ரா, தென் ஒரு சிங்கிள் டோர். இங்கே வந்து ரேக் எதுவுமே போடாமல் நம்ம ஸ்டடிக்காக நம்ம அந்த மாதிரி விட்டுருக்கோம். இங்கே வந்து தென் டபுள் டோர் போட்டு இங்கேயுமே நம்ம வந்து ஸ்டோரேஜுக்காக ஒரு ட்ரா போட்டு கொடுத்துருக்கோம். கஸ்டமர் மிரர் கேட்டனால நம்ம டோரில் மிரர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இங்கே ஒரு டபுள் டோர். இங்கே வந்து அதே மாதிரி ஹேங்கிங் கேட்டனால நம்ம ஹேங்கிங் போட்டு கொடுத்துட்டு இங்கேயுமே நம்ம வந்து லாக்கர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவுட்ரு கடப்பாக்கல்ல வந்து நம்ம அவுட்ரு போட்டு கொடுத்துருக்கோம். டபுள் டோர் போட்டு நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். அவ்வளோதாங்க. இந்த சைட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருப்போம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் ஒர்க் பண்ணணும்னா கீழே தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கேஜிஸும் வெரைட்டி ஆஃப் கலர்ஸும் இருக்குது. நீங்கள் என்ன கேஜி வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இதே மாதிரி ஒர்க் பண்ணணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Creative home டெக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.